வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகிழ் இன்ஜின் காம்போனன்ட்ஸ் இந்தியா. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, இன்ஜின் காம்போனன்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருக்குமான வேலைவாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ, பிடெக் மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, மிஷின் ஆப்ரேட்டிங் மற்றும் அசம்பிளியில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர்லேருந்து அதிகபட்சமாக 3 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 14,500லேருந்து 16,500 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும். அதாவது நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃப்ரீயாக ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரூம் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் இந்த நிறுவனத்தில் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் என்ட்ரிக்கு போகிறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, resume, educational certificate, Aadhaar card, bank passbook, passport size photos இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரக்கடம், இருங்காட்டுக்கோட்டை, காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய எம்என்சி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனங்களில் 8 மணி நேரம் மட்டும்தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 14,500 முதல் 17,500 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. தங்கும் இடத்திற்கு பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டில் நமக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், திருவள்ளூர், செய்யார், கிண்டி, வியாசர்பாடி, திருத்தணி, சோளிங்கர், ஐயப்பந்தாங்கல், செங்கல்பட்டு, தாம்பரம், கூடுவாஞ்சேரி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்துலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான மேலும் விவரங்கள நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.